ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பார்ந்த விஏ பிஸ்னஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நம்ம இந்த சித்திரை மாதத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாம் இப்பொழுது மேஷ ராசி அன்பர்களுடைய சித்திரை மாத பலன்களை பார்க்க வைக்கிறோம். மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. என்ன விதமான நன்மைகள் உண்டோ அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். நிரந்தரமான பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். நமக்கு எவ்வளோ தேவையான பணம் வேணுமோ அது எங்கேருந்தாவது நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். வேலையும் நிரந்தரமாக அமையும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், நிரந்தரம் ஆகலை வேலை அப்படின்னா அவர்களுக்கு வேலை நிரந்தரமாவது இந்த மாதம் கிடைக்க நிறைய வாய்ப்புள்ளது. அடுத்தது தொழிலில் நல்ல லாபம், அதுவும் இந்த மாதம் ஏற்பட உள்ளது. வியாபாரமும் வெற்றி அடையும். எல்லா வியாபாரிகள் யாரெல்லாம் வியாபார விஷயமாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களோ, வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல லாபமும் செய்கின்ற வியாபாரத்தில் ஒரு வெற்றியும் அமைய உள்ளது. இன்னொன்று, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு பாவங்கள்லேருந்து நமக்கு இந்த பலன்களில் சில மாற்றங்கள் இருக்கலாம். அந்த பன்னெண்டு பாவங்கள்லேருந்து நம்மளுடைய பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மேஷ ராசியில் சூரியனானவர் உட்கார்ந்துருக்கார். இந்த சூரியன் என்னத்தை பண்ணுவார்? கொஞ்சம் உடம்புல வியாதிகளை உண்டாக்குவார், இல்லை உடல் பலத்தை குறைப்பார், தலைவலி, அதிகமான தலைவலியை உங்களுக்கு உண்டாக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும், உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் வரலாம். இதெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய லக்னபாவமாக கூறக்கூடிய முதல் பாவத்திலிருந்து நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கின்றது. இரண்டாம் பாவத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். சுப செலவுகள், நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு, அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. இது மாதிரியான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் உங்களுக்கு நடைபெற உள்ளது. மூன்றாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது சில வீண் வம்புகள் உங்களை தேடி வருவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. நம்ம ஒரு வார்த்தையை பேசுகிறோம், அந்த வார்த்தையை எதிராளி தவறாக புரிந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் பேசக்கூடிய விஷயத்தில் ரொம்ப பொறுமையானது தேவை. அதே மாதிரி பொது சேவை, பொது சேவைன்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு முன்னாடி நீங்கள் போய் நிற்பீங்க. என்ன பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை, இல்லை கோவிலில் ஒரு விஷயம் நடக்கிறது, ஊரில் ஒரு விஷயம் நடக்கிறது, அவனுக்கு நீதி கிடைக்கல இப்படின்னு பொது சேவைன்னு பேர். இது மாதிரி தானாக முன்னாடி போய் நின்று வேலைகளை செய்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த வாக்குறுதிகளையும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அந்த பிரச்சனை உண்மையாகவே யாரை சேர்ந்ததுன்னு யோஜனை பண்ணிவிட்டு அதில் போய் நீங்கள் இறங்கணும். அவசரப்பட்டு இறங்கினா அது உங்களை சார்ந்ததாக ஆயிடும். அடுத்தது நாலாம் இடத்துலேருந்து பார்த்தா உங்களுடைய தாயாருக்கு என்ன மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். மருத்துவருக்கு அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய நிலைமை இந்த மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவனம் எதில் தேவை அப்படின்னா வாகனங்களில் ரொம்ப கவனம் தேவை. பொறுமையாக வாகனங்களை ஓட்டுவது என்ன இது ரொம்ப தேவையானதாக இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா வாகனம் பழுதடைகிறது, புதிய வாகனங்களை மாற்றுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய வேண்டிய நிலைமை இந்த மாதம் வரலாம். அடுத்தது அஞ்சாம் பாவம். ஐந்தாம் பாவத்திலிருந்து பார்க்கும்போது படிப்பில் நல்ல கவனம் தேவை. பொதுவாக இந்த மாதம் புதனுடைய நிலைமை உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும் பொழுது சரியானதாக அமையவில்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையாக படிக்கணும், ரொம்ப கவனையாக கவனமாக படிக்க வேண்டும். அப்படி படித்தால் நல்ல மதிப்பெண்ணை எடுக்கலாம். அடுத்தது கடன். ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கும்போது கடன் வாங்க வேண்டிய நிலைமை உண்டாகுமா அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் ஒரு கஷ்டம் இந்த மாதம் உங்களுக்கு வராது. ஏழாம் இடம் உங்களுடைய குடும்ப, அதாவது கலத்திர ஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், மனைவியிடத்தில் அன்பு பெருகும், மனைவியால் லாபம் உண்டாகும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்களாக அமைந்திருக்கு. அடுத்தது எட்டாம் இடம். அதிலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது வழக்குகள்லாம் இருந்தால் அந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் மேலிருந்த ஏதாவது அவப்பெயர்லாம் இருந்தது அப்படின்னா நம்மளை அவங்க தப்பாக புரிஞ்சுன்னு இருப்பாங்க. நம்ம ஒரு நல்லது தான் செஞ்சுருப்போம், அந்த செய்த காரியத்தில் அவர்கள் நம்ம தப்பாக புரிஞ்சுன்னு இருக்கக்கூடிய நிலைமை நீடித்திருக்கலாம். அந்த நிலைமை மாறி உங்கள் மேலே ஒரு அன்பு மற்றவர்களுக்கு ஏற்பட நிறைய வாய்ப்புள்ளது. அடுத்தது ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது தந்தை உடல்நிலையில் ஆரோக்கியம் பெறுவார். தந்தைக்கு வியாதிகள் இருந்தால் அந்த வியாதிகள்லாம் குறைஞ்சு அவருக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமானது ஏற்படும். தந்தை மகன் உறவு வந்து உங்களுக்கு நல்ல நல்ல முறையில் அமையும். அதனால் ஒம்போதாம் இடத்திலிருந்தும் உங்களுக்கு நல்ல பலன்களே இருக்கிறது. பத்தாம் இடம், பத்தாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜீவனஸ்தானம், வேலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. என்ன, வேலை நிரந்தரமாக இருக்கும். இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வு அது மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னாலும் வேலைங்கிறது நிரந்தரமானதாக உங்களுக்கு இருக்க போகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது எல்லா விதமான தொழிலை செய்பவர்களுக்கும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் உங்களுக்கு நல்ல லாபம், நல்ல வெற்றியானது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கிறவங்க தாராளமாக செய்யலாம். அடுத்தது பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது தேவையற்ற பொருட்களை நிறையாக வாங்கி குமிக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் உள்ளது. அது நமக்கு பிரயோஜனமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு அறிவே நமக்கு இருக்காது. என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்காமலேயே நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், இது அழகாக இருக்குது அது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பொருட்கள்லாம் வாங்கின்னு வந்து வீட்டில் சேர்த்துருவோம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அதெல்லாம் எந்த யூஸுமே இருக்காது. ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு யூஸ் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் அது பிரயோஜனம் இல்லாமல் இருந்துட்டுருக்கும். அதே மாதிரி நிறைய பொருட்களை தேவையில்லாமல் வாங்கக்கூடிய நிலைமை இந்த மாதம் உள்ளது. இப்போது பொதுவாக பொதுவாக மொத்த பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது வேலைக்கு எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நிரந்தர தொழில், வியாபாரத்தில் வெற்றி போன்ற சுப பலன்களே நிறைய இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் குறைபாடுகள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. அதனால் அவர்களுடைய உடலையும் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இப்போது நம்ம இந்த மாதம் எந்த கடவுளை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூரியனை வணங்குவது மிகவும் சிறந்ததாக உள்ளது. ஏன்னா உங்களுக்கும் சில வியாதிகள் படுத்துறது, அடுத்தது அம்மாவுக்கும் சில வியாதிகள் படுத்துறது. இதெல்லாம் எதுலேருந்து குறையும் அப்படின்னா சூரியனால தான் இந்த வியாதிகள் உண்டாகிறது. அதனால் சூரியனை பிரார்த்தனை செய்வது, சூரிய நமஸ்காரம் செய்ய தெரிந்தால் அதை செய்வது, சூரிய மந்திரங்கள், சூரியனுக்கு தெரிந்த சூரியனுடைய காயத்ரியை சொல்வது, சூரியனுக்கு விளக்கேற்றுவது, சூரியனை பிரதட்சிணம் செய்வது, இப்படி இந்த சூரியனுடைய பிரார்த்தனைகள் பூஜைகளை செய்து வந்தால் உடலில் ஆரோக்கியமானது அமையும். நமது இந்த மாதமானது சிறப்பானதாக அமையும்.
அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சொந்த ஜாதகத்திலிருந்து மாறுபடும். சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்திகளானது நடைபெற்றால் இந்த கெடு பலன்கள் குறையும். தசாபுக்திகள் சுமாரானதாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். தசாபுக்திகளும் நன்றாக இருந்து கோச்சாரத்திலும் நல்ல பலன்கள் நடந்தால் உங்களுக்கு இப்பொழுது கூறிய அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். உங்களது சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பலாம் அல்லது கால் செய்து பேசலாம். அதற்கு தனியான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.